தருமபுர ஆதீனத்திற்கு சொந்தமான கலைக்கல்லூரி கொரோனா சிகிச்சை மையமாக மாற்றம் தருமபுர மடாதிபதி திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த பழமை வாய்ந்த தருமபுர ஆதீன மடத்திற்கு சொந்தமான தருமபுர ஆதீனம் இங்கு கல்லூரி உள்ளது. கொரோனா சிகிச்சை பெறுவதற்கு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் 780 படுக்கை வசதிகள் மற்றும் கொரோனா சிகிச்சை மற்றும் இதனில் 70 படுக்கை வசதிகள் உள்ளது. தொடர்ந்து கொரோனா வைரஸ் தொற்றால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை சேர்ந்து வருவதை முன்னிட்டு தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான கலைக்கல்லூரியில் கொரோனா சிகிச்சைக்கு பயன்படுத்திக் கொள்ள ஆதீனம் சம்மதம் தெரிவித்திருந்தார். அதன்படி கல்லூரியில் 100 படுக்கை வசதிகள் கொண்ட கொரோனா சிகிச்சை மையம் இன்று துவக்கப்பட்டுள்ளது. இதனை இன்று பார்வையிட்ட தருமை ஆதீன 27வது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் சிகிச்சை மையத்தை மயிலாடுதுறை அரசு தலைமை மருத்துவர் ராஜசேகரிடம் ஒப்படைத்தார். முன்னதாக ஆதீன மடத்தின் சார்பில் தினசரி 2000 பேருக்கு கபசுர குடிநீர் வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்த மடாதிபதி செய்தியாளர்களிடம் கூறும்போது 11 லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் கொரோனா நிவாரண நிதிக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும், ஆதீனத்திற்கு சொந்தமான திருக்கடையூர் சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவில், திருப்பனந்தாள், திருவையாறு, திருபுவனம் உள்ளிட்ட ஆலயங்கள் சார்பில் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டு வருவதாகவும், பொதுமக்கள் மந்திரமாவது நீரு என்ற தேவார பதிகங்களை தினசரி வீட்டில் பாடல் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டார்.
நம்முடைய ஆதீனத்தின் சார்பில் வைத்தீஸ்வரன் கோயில், திருக்கடவூர், திருப்புவனம், திருப்பனந்தாள், சீர்காழி, திருவையாறு முதலிய தலங்களிலிருந்து மதிய உணவு பொட்டலங்களை அரசு வழிகாட்டுதலின்படி அங்கங்கே உள்ள மருத்துவமனைகளுக்கு எடுத்து சென்று கொடுத்து வருகின்றோம். மேலும் கபசுர நீர் ஒரு நாளைக்கு 2000 பேர் வீதமாக எங்களுடைய பக்கத்தில் இருக்கின்ற கிராமங்கள் தோறும் எடுத்து சென்று கொடுக்கிறோம். நித்தியப்படி இங்கே மருத்துவமனைக்கும் அது அளிக்கப்படுகிறது. முதலமைச்சர் இதுக்காக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். அவருடைய முதலமைச்சர் நிவாரண நிதிக்காக ஆதீனத்தை சார்ந்திருக்கிற திருக்கோயில்கள் அறக்கட்டளைகளின் சார்பாக 11 லட்சம் முதலமைச்சர் நிவாரண நிதியும் வழங்கியிருக்கின்றோம்.
இந்த படுக்கை
இப்போ இங்கே நம்முடைய இங்கே அதிகமாக படுக்கை தேவைப்படுவது மருத்துவமனைகள் எல்லாம் நிரம்பி வழிகிறது. ஆகினால் எங்களுடைய கல்லூரியிலே இந்த பகுதியிலே ஒரு 100 படுக்கைகளை இங்கே சேர்த்து அதையும் இடம் கொடுத்து அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை கவனிப்பதற்காக இங்கே வந்திருக்கோம்.
ஆமாம்.